அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு சாதாரண ஒரு விவசாயி. நானும் சினிமா எடுப்பேன்னு கனவுல நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு ஒரு அடையாளம், ஒரு அங்கீகாரம் இந்த முதல் படம் உயிர் மூச்சுல கிடைச்சிருக்குன்னா அதுக்கு இயக்குனர் பிராட்வே சுந்தர் அவர்களே காரணம். இந்த படம் இந்த அளவு வெற்றி பெறும்னு நாங்களே நினைக்கல. இன்னைக்கு திரையுலக ஜாம்பவான்கள் அந்த ஜீனியஸ் எல்லாம் பெரிய அளவுல பாராட்டுற அளவுல மக்களை சென்றடைஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் கொடுத்த பாத்திரத்தை திறமையா நடிச்சு எல்லாரும் பேர் வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் தீபாமா குரல் அகில உலகமும் ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த அளவு இன்னைக்கு வெற்றி கிடைச்சிருக்குன்னா நம்ம தயாரிப்பாளர் சங்கம், சிறு முதலீட்டாளர் தயாரிப்பாளர் சங்கம் எங்களுக்கு அப்பப்ப ஆலோசனை கொடுத்து அறிவுரை வழங்கி ஊக்கப்படுத்திக்கிட்டு இருந்த தலைவர் அன்பு செல்வன் அவர்களே காரணம். இதை போல நம்ம தயாரிப்பாளர் சங்கத்துல உள்ளவங்களும் அவரோட ஆலோசனை கேட்டு அவர் வழி நடந்தா இத மாதிரி பெரிய வெற்றி பெறலாம். இந்த தயாரிப்பாளர் சங்கத்துல நமது படம் தான் முதல் முதலாக நூறாவது நாள் வெற்றி விழாவை கண்டு கொண்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இதை போல் இந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் உள்ள அனைவர் படமும் பல வெற்றிகளை கண்டு நூறு நாளை கடந்து நாம் ஒன்றுபட்டு செயல்பட ஆண்டவனை வேண்டுகிறேன். இந்த படம் ஏப்ரல் மூணாம் தேதி வெளியிட்டோம். இன்னைக்கு பாருங்க, ஆஹ் ஜூலை பதினோராம் தேதி நூறு நாள் வெற்றி விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த வெற்றிக்கு முழு காரணம் ரசிகர்கள், அதை தாண்டி உயிர் மூச்சு உறவுகள், நமது இயக்குனர், ஒரு அதாவது சின்ன சின்ன வேலைகளை செய்த அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூறாவது நாள் வெற்றி விழாவை நாம் எல்லோரும் சந்தோஷமா கொண்டாடணும், ஆனந்தமா கொண்டாடணும், ஆர்வமா கொண்டாடணும், இணைந்து கொண்டாடணும். இன்னும் அதிக படங்களை எடுக்கணும். நமது தயாரிப்பாளர் சங்கமும் மேலும் மேலும் வளரணும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.